sankathi24 செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னதாக முதலில் இன்றைய நாளுக்கான தலைப்புச் செய்திகள். கடன் வாங்க வேண்டிய நிலையில் அனுர அரசாங்கம் தள்ளப்பட்டிருப்பதாக பொருளியல் பேராசிரியர் பகிரங்கம். செம்மணியில் கண்டுபிடிக்கப்பட்டுள்ள பொருள் வெளியானது பின்னணி காரணம். அம்பலாங்கொடை துப்பாக்கிச்சூடு போலீசார் வெளியிட்டுள்ள தகவல். இனரீதியாக செயற்படும் அனுர நீதியரசர் விக்னேஸ்வரன் கடும் காட்டம். மன்னார் காற்றாலை விவகாரம் அனுரவின் அதிரடி அறிவிப்பு. யாழ் வட்டுக்கோட்டையில் பல்வேறு போதைப் பொருட்களுடன் பலர் கைது. சாணக்கியனுக்கு வந்த தொலைபேசி அழைப்பு அச்சுறுத்தல் குறித்தும் தகவல். புளியம்பொக்கணை நாகேந்திரா வித்தியாலயத்தின் முன்பாக கவனஈர்ப்பு போராட்டம். இலங்கையில் போதைப்பொருள் பரிமாற்றம் குறித்து ஐ.நாவின் அதிர்ச்சி அறிக்கை. பாதாள உலக குழுக்களை அடக்க விசேட சுற்றி வளைப்பு அமைச்சரவை அளித்துள்ள ஒப்புதல். திடீரென்று கைது செய்யப்பட்ட சிறிதரன் எம்பியின் சாரதி. தொடர்வன விரிவான செய்திகள். தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் பாதீட்டு பற்றாக்குறையை படிப்படியாக குறைத்தாலும் கடன் வாங்க வேண்டிய நிலை ஏற்பட்டுள்ளதாக கொழும்பு பல்கலைக்கழகத்தின் பொருளியல் ஆய்வு பிரிவின் பேராசிரியர் பிரியங்கா துனுசிங்க தெரிவித்தார். அத்துடன் கடந்த ஆண்டில் அரசாங்கம் அதிக கடன் வாங்கியதாக வெளியாகும் செய்திகள் உண்மைக்கு புறம்பானவை என அவர் சுட்டிக்காட்டினார். குறிப்பாக இந்த அரசாங்கம் கடன்களை பெறுவது பெரும்பாலும் உள்நாட்டு மூலங்களில் இருந்தே என்றும் தெரிவித்தார். இதற்கு காரணம் கடன் நெருக்கடியால் வெளிநாட்டு நிதி சந்தைகளுக்கோ அல்லது இருதரப்பு கடன் வழங்குநர்களிடமிருந்தோ கடன்களை பெறும் திறன் மிக குறைந்த மட்டத்தில் உள்ளது. இந்த அரசாங்கத்தின் கீழ் அதிக கடன் வாங்கியதாக நான் காணவில்லை. ஏனெனில் பாதீட்டு பற்றாக்குறை படிப்படியாக குறைந்து வருகிறது. அதேபோல் 2026ஆம் ஆண்டுக்கான அரசாங்கத்தின் கடன் இலக்குகளை பார்க்கும்போது கடன்களை குறைப்பதை அது காட்டுவதாக அவர் தெரிவித்தார். யாழ்ப்பாணம் அரியாலை பகுதியில் உள்ள செம்மணி இந்து மயானத்தில் மேற்கொள்ளப்பட்டு வரும் அகழ்வாராய்ச்சியின் போது கண்டுபிடிக்கப்பட்ட ஆதாரப்பொருளான S25 என்று பெயரிடப்பட்ட காலணி 1980 மற்றும் 1995ஆம் ஆண்டுக்கு இடையில் தயாரிக்கப்பட்டு விநியோகிக்கப்பட்டுள்ளமை உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. செம்மணியில் அகழ்வாராய்ச்சி பணிகள் மற்றும் அதன் முன்னேற்றம் தொடர்பில் விசாரிக்கவும் அடுத்த கட்ட அகழ்வாராய்ச்சி தொடர்பில் தீர்மானிக்கவும் நீதிபதி லெனின்குமார் நேற்று விசாரணைக்கு எடுத்துக்கொண்டார். வழக்கு விசாரணைகளை மேற்கொண்டு வரும் குற்றப்புலனாய்வு பிரிவின் விசேட குழுவால் மேலதிக விசாரணை அறிக்கை மூலம் யாழ்ப்பாண நீதவான் நீதிமன்றில் அறிக்கையிடப்பட்டது. இந்த வழக்கின் விசாரணையை மேற்கொண்டு வரும் குற்றப்புலனாய்வு பிரிவின் இரு அதிகாரிகள் நீதிமன்றில் முன்னிலையாகினர். இதன்போது தொடர்மழை காரணமாக செம்மணி மயானத்தில் 1.5 அடி உயரத்துக்கு நீர் தேங்கியுள்ளதால் அகழ்வாராய்ச்சி பணிகளை மேற்கொள்வது நடைமுறைக்கு சாத்தியமில்லை என்றும் நீதிமன்றத்தில் இதன்போது சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது.
அம்பலாங்கொடை நகரசபை வளாகத்துக்கு முன்பாக இன்று காலை துப்பாக்கிச்சூடு நடத்திய சந்தேக நபர்கள் தப்பிச் சென்றுள்ள கார் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. அம்பலாங்கொடையில் இன்று மோட்டார் சைக்கிளில் சென்ற ஒருவரை குறிவைத்து காரில் வந்த ஒரு குழு துப்பாக்கிச்சூடு நடத்திய நிலையில் தொழில் அதிபர் ஒருவர் உயிரிழந்தார். அதையடுத்து அகிங்கல்ல போலீஸ் சிறப்பு அதிரடிப்படை அதிகாரிகள் மேற்கொண்ட தேடுதல் நடவடிக்கையின் போது கரந்தெனிய எகொடவில சந்தியில் சந்தேக நபர்களால் கைவிடப்பட்ட நிலையில் கார் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இந்த துப்பாக்கிச் சூட்டுக்கு பின்னர் ஃபெங்வல எகொடவில வழியாக துப்பாக்கிச்சூடு நடத்தியவர்கள் பயணித்திருக்கலாம் என்று போலீசார் சந்தேகம் வெளியிட்டுள்ளனர். இந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தில் அம்பலாங்கொடை போரம பகுதியைச் சேர்ந்த 54 வயதுடைய தொழிலதிபர் உயிரிழந்தார். இவர் கடந்த உள்ளூராட்சி தேர்தலில் அம்பலாங்கொடை நகரசபை தேர்தலில் ஐக்கிய மக்கள் சக்தி கட்சியில் போட்டியிட்டு தோல்வியடைந்ததாக போலீசார் தெரிவித்தனர். வெளிநாட்டில் தலைமறைவாகியுள்ள கரந்தெனிய சுத்தா என்ற குற்றவாளியின் மைத்துனர் இவர் என்றும் போலீசார் தெரிவித்துள்ளனர். இனரீதியான சிந்தனையுடனும் அறிவுபூர்வமற்ற விதத்திலும் இந்த அரசாங்கம் செயற்படுகிறது என முன்னாள் யாழ் மாவட்ட நீதியரசர் சி.வி. விக்னேஸ்வரன் தெரிவித்தார். இன்று எமது கட்சியின் வளர்ச்சி பாதையில் ஒரு முக்கியமான மைல்கல் நாட்டப்பட்டுள்ளது. கட்சி அலுவலகம் என்பது கட்சிக்கு ஒரு நங்கூரத்தை வழங்குகிறது. உறுப்பினர் சேரவும் கலந்துரையாடவும் நிர்வாக செயற்பாடுகளை செவ்வனை செய்யவும் கட்சி செயலகம் உதவுகிறது. எமது செயலகம் இப்போது நடைமுறைக்கு வந்துள்ளது. அடுத்து நாம் வரவிருக்கும் தேர்தல்களை பற்றியும் கட்சி சார்பில் செய்யும் மக்கள் நலம் சார்ந்த செயற்திட்டம் மற்றும் உபயோகமான கைங்கரியங்கள் பற்றியும் சிந்திக்க வேண்டும். கிழக்கில் எமது கட்சி ஒருங்கிணைப்பாளர் சோமசுந்தரத்தின் மறைவை அடுத்து நமது செயற்பாடுகள் ஸ்தம்பித்துள்ளன. அவற்றை விரிவுபடுத்த வேண்டும். எமது கட்சி நேரடியாக ஈடுபடாவிட்டாலும் அதன் நலம் விரும்பிகள் மற்றும் உறுப்பினர்கள் வடக்கு மற்றும் கிழக்கில் பல்வேறு அமைப்புகள் மற்ற நிறுவனங்கள் ஊடாக பிரபலம் தேடாமல் பல்வேறு சமூக பொருளாதார செயற்பாடுகளை மேற்கொண்டு வருவதை நான் அறிவேன். ஏற்கனவே எமது கட்சி ஒரு முக்கியமான அரசியல் ரீதியான ஆங்கில நூலை வெளியிட்டது. பல வெளிநாட்டு ராஜதந்திரிகள் அதை பற்றி நல்ல கருத்துக்களையும் அபிப்பிராயங்களையும் வெளியிட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. மன்னாரில் வசிக்கும் மக்களின் அனுமதியின்றி காற்றாலை மின்திட்டங்களை செயற்படுத்த வேண்டாம் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்தார். மன்னார் தீவுக்கான புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி வள திட்டத்தின்படி காற்றாலை மின் உற்பத்தி அதிகமுள்ள பகுதியாக அடையாளம் காணப்பட்ட மன்னார் தீவில் 3 காற்றாலை மின் திட்டங்கள் திட்டமிடப்பட்டுள்ளன. இந்த திட்டங்களில் தம்பபவனி காற்றாலை மின் நிலையத்தின் செயற்பாடு நடவடிக்கை 2021 தொடங்கப்பட்டன. மேலும் 2 காற்றாலை திட்டங்கள் 2025 டிசம்பர் மற்றும் 2026 தொடங்கப்படும் என்று எதிர்பார்க்கப்பட்டது. இருப்பினும் திட்டங்கள் காரணமாக எழுந்த சுற்றுச்சூழல் மற்றும் சமூக பிரச்சினை குறித்து பொதுமக்கள் எழுப்பிய விடயங்களை கருத்தில் கொண்டு குடியிருப்பாளர்களின் சம்மதத்தை பெறாமல் அவற்றை செயற்படுத்த வேண்டாம் என ஜனாதிபதி அறிவித்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணம் வட்டுக்கோட்டை போலீஸ் பிரிவுக்குட்பட்ட பல்வேறு இடங்களில் பல வகையான போதைப் பொருட்களுடன் பலர் கைது செய்யப்பட்டுள்ளனர். கடந்த 10 தினங்களாக வெவ்வேறு இடங்களில் வட்டுக்கோட்டை போலீசார் மேற்கொண்ட சுற்றி வளைப்பின் போது கைதுகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. இவ்வாறு கைது செய்யப்பட்டவர்களை மல்லாகம் நீதிமன்றில் முற்படுத்திய போது அவர்கள் மீதான குற்றச்சாட்டின் அடிப்படையில் சிலர் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளனர். அத்துடன் ஏனையோர் பிணையில் விடுவிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது.
உயிர் அச்சுறுத்தல் தொடர்பில் தனக்கு ஒரு தொலைபேசி அழைப்பு வந்ததாக மட்டக்களப்பு மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் சாணக்கியன் தெரிவித்தார். இது தொடர்பில் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையில், இலங்கையில் யார் அமைச்சர்களாக இருக்கிறார்கள் என்பது எங்களுக்கு தெரியாத நிலையில் அவர்களுக்கு அச்சுறுத்தல் என்பது இருப்பதற்கான வாய்ப்பு இல்லை. யார் அமைச்சர்களாக உள்ளார்கள் என்பதை அவர்கள் எழுதியொட்டிக்கொண்டே இனிவரும் காலங்களில் வர வேண்டும். இல்லாதுவிட்டால் யார் அமைச்சர்கள் என்பது தெரியாத நிலை உள்ளதாக சாணக்கியன் இதன்போது தெரிவித்துள்ளார். கிளிநொச்சி வடக்கு கல்வி வலயத்துக்குட்பட்ட புளியம்புக்கணை நாகேந்திரா வித்தியாலயத்தின் முன்பாக பெற்றோர்களால் கவனஈர்ப்பு போராட்டம் ஒன்று இன்று முன்னெடுக்கப்பட்டது. ஆசிரியர் பற்றாக்குறையை நிவர்த்தி செய்ய கோரி இந்த போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது. இதன் பொழுது வேண்டும் வேண்டும் ஆசிரியர் வேண்டும், பிள்ளைகளை பாடசாலைக்கு அனுப்ப மாட்டோம் என்ற பதாதைகளை அவர்கள் ஏந்தியவாறு போராட்டத்தில் ஈடுபட்டனர். மேலும் வலய கல்வி அதிகாரிகள் ஆசிரியர் பற்றாக்குறையை நிவர்த்தி செய்ய வேண்டும் என்றும் பெற்றோர் இதன்போது கோரிக்கை விடுத்தனர். பெற்றோர்கள் போராட்டத்தில் ஈடுபட்ட நிலையில் மாணவர்களும் வகுப்பறைக்கு செல்லாமல் நுழைவாயிலில் காத்திருந்தனர். குறித்த இடத்துக்கு கிளிநொச்சி வடக்கு வலய திட்டமிடல் பிரதிக்கல்வி பணிப்பாளர் வருகை தந்து பெற்றோர்களுடன் கலந்துரையாடி விடுமுறை நிறைவடைந்ததும் ஆசிரியர் வெற்றிடம் நிரப்ப நடவடிக்கை எடுப்பதாக தெரிவித்ததைத் தொடர்ந்து போராட்டம் இடைநிறுத்தப்பட்டது. இந்து சமுத்திரத்தின் கிழக்கு பகுதியில் போதைப்பொருள் கடத்தலில் ஈடுபடும் மோசடி கும்பல்கள் இலங்கையை போதைப்பொருள் பரிமாறப்படும் கேந்திர நிலையமாக பயன்படுத்துவதாக ஐக்கிய நாடுகள் சபையின் போதைப்பொருள் மற்றும் குற்றச்செயல்கள் தொடர்பான அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த அறிக்கையில் மேலும் குறிப்பிடுகையில், ஆசியாவில் போதைப்பொருள் உற்பத்தி மற்றும் தயாரிக்கும் நாடுகளுக்கு அண்மையில் பூகோளவியல் அமைவிடத்தை பயன்படுத்தி இந்த மத்திய பரிமாற்றும் இடங்களாக மாலைதீவு இலங்கையை பயன்படுத்துகின்றனர். போதைப்பொருள் கடத்தலோடு தொடர்புடைய ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றவியல் வலையமைப்புகள் தொடர்பில் ஐக்கிய நாடுகள் அமைப்பின் அலுவலகத்தால் வெளியிடப்பட்ட 2024ஆம் ஆண்டு அறிக்கையின்படி கடல் மார்க்கம் போதைப்பொருள் கடத்தலில் ஈடுபடும் கும்பல்களின் பிரதான இலக்காக மாலைதீவு மற்றும் இலங்கை மாற்றமடைந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த இரு நாடுகளும் போதைப்பொருள் பரிமாற்றத்தின் கேந்திர ஸ்தானமாக மாறியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. விசேட அதிரடிப்படைக்கு 100 மோட்டார் சைக்கிள்கள் மற்றும் 50 முச்சக்கர வண்டிகள் கொள்வனவு செய்வதற்கு அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளது. விசேட அதிரடிப்படையின் கீழ் நாடளாவிய ரீதியில் 76 பிரதான முகாம்களும் 23 உப முகாம்களும் 14 விசேட பிரிவுகளும் செயற்படுத்தப்பட்டு வருகின்றன. இந்த படையணிக்கு ஒப்படைக்கப்பட்ட கடமைகளை மேற்கொள்ள தற்போதுள்ள 314 மோட்டார் சைக்கிள்களில் 90% 10 வருடங்களுக்கு மேல் பழமையானவை இருக்கின்றவையால் தொடர்ச்சியாக இயந்திர கோளாறு ஏற்படுகிறது. இந்நிலையால் விசேட அதிரடிப்படையால் மேற்கொள்ளப்படும் விசேட சுற்றி வளைப்புகளை சிறந்த முறையில் மேற்கொள்ள தடையாக அமைந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. அதற்கமைய போதைப்பொருள் தடுப்பு மற்றும் அமைப்பு ரீதியான பாதாள உலக குழுக்களை ஒழித்தல் போன்ற கடமைகளை வினைத்திறனாக மேற்கொள்ள இயலுமாகும் வகையில் விசேட அதிரடிப்படைக்கு இயந்திர கொள்ளளவுடைய 100 மோட்டார் சைக்கிள்கள் மற்றும் 50 முச்சக்கர வண்டிகளை கொள்வனவு செய்ய பொதுமக்கள் பாதுகாப்பு மற்றும் பாராளுமன்ற விவகாரங்கள் அமைச்சர் சமர்ப்பித்த யோசனைக்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது.
நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரனின் சாரதியும் கரைச்சி பிரதேச சபை உறுப்பினருமான பாரதிதாசன் எழில்வேந்தன் கைது செய்யப்பட்ட நிலையில் பிணையில் விடுவிக்கப்பட்டார். கடந்த வருடம் ஏற்பாடு செய்யப்பட்ட மாவீரர் வார நிகழ்வின் போது மாவீரர்களின் திருவுருவப் படங்களை பயன்படுத்தியதாக எழில்வேந்தன் மீது குற்றம் சுமத்தப்பட்டது. இது தொடர்பில் அவர் கிளிநொச்சி போலீசாரினால் வழக்கு தாக்கல் செய்யப்பட்ட நிலையில் கைது செய்யப்பட்டார். தொடர்ந்து பாரதிதாசன் எழில்வேந்தன் நீதிமன்றில் முன்னிலையான நிலையில் நேற்று பிணையில் செல்ல அனுமதிக்கப்பட்டார். மாவீரர் நாள் நிகழ்வுகளுக்கான ஏற்பாட்டு பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வரும் சூழ்நிலையில் ஏறக்குறைய 12 மாதங்களுக்கு முன் முன்னெடுக்கப்பட்ட நிகழ்வில் பயன்படுத்தப்பட்ட மாவீரர் படங்களை காரணம் காட்டி 2 நாட்களுக்கு முன்னர் வழக்கு தாக்கல் செய்யப்பட்டது. இந்நடவடிக்கை மாவீரர் நாள் நிகழ்வுக்கு அச்சுறுத்தல் விடுக்கும் வகையில் முன்னெடுக்கப்பட்டதாக பலரும் விசனம் வெளியிட்டனர். அத்துடன் இத்தகைய நடவடிக்கையானது கடந்த கால அரசாங்கங்கள் போலவே தற்போதைய அரசாங்கமும் தமிழ் தேசிய நிகழ்வுகளை அச்சுறுத்தும் வகையில் மேற்கொண்டு வருவதாக பலரும் குற்றச்சாட்டுக்களை முன்வைத்து வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.
இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவு பெறுகின்றன. மேலதிக செய்திகளுக்காக sankathi24.com உடன் இணைந்திருங்கள். வணக்கம்.